மாபெரும் தேவை, மாபெரும் இரட்சிப்பு. C.H. ஸ்பர்ஜனால் லண்டன் மாநகரத்தில் மெட்ரோபாலிட்டன் டாபர்னக்கிள் என்ற அவருடைய சபையில் பிரசங்கிக்கப்பட்ட பிரசங்கம். ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். தேவனின் மென்மையான இருதயம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை விளக்குவதற்கு நான் நிற்கையில் முதலில் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளுவோம். இங்கு பேசுபவர் மனித தீர்க்கதரிசி அல்ல, ஊகமோ அல்லது கற்பனையோ இல்லை. இது சர்வ வல்லமையுள்ள தேவனின் சத்தம். இது அதிகாரம் நிறைந்த சத்தம், ஆனால் இரக்கத்தால் நிரம்பியது. அவர் வெறுமனே கர்த்தர் இவ்வாறு கூறுகிறார் என்று சட்ட மியற்றுபவராகவோ நீதிபதியாகவோ மட்டும் கூறவில்லை. மாறாக அவர் தம்முடைய கருணையையும் நிலையான உடன்படிக்கை அன்பையும் மென்மையாக நினைவூட்டுகிறார். இந்த வார்த்தைகளை ஒரு கணம் சிந்தியுங்கள். உங்கள் மீட்பர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் இவ்விதம் சொல்லுகிறார். இதோ, கடந்த காலங்களில் தம்முடைய மக்களை ஆபத்துகளிலிருந்து விடுவித்த ஒருவர், முழுமையாக நம்பகரமான வாக்குறுதிகளை அளித்தவர். கர்த்தர் தம்மை வெறுமையாக நியாயம் தீர்க்கிறவராக மட்டுமல்ல, மீட்பராகவும் பராமரிக்கிறவராகவும் தம்மை அடையாளப்படுத்துகிறார். குழந்தை பருவத்திலிருந்து முதிர்ந்த வயது வரை நம்மை வழிநடத்துபவர். அவர் மேலும் கூறுகிறார், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நீங்கள் செல்ல வேண்டிய பாதையில் உங்களை வழிநடத்துபவர். இங்கு தனிப்பட்ட அக்கறையின் ஆழத்தை கவனியுங்கள். அவர் தொலைவில் இருக்கும் அலட்சியமான தேவனாக அல்ல, தெய்வமாக அல்ல. அவர் நம்முடைய நலனில் நெருக்கமாக ஈடுபட்டு நம்முடைய நல்ல வாழ்க்கைக்காக ஏங்குகிறவராக இருக்கிறார். ஒரு அன்பான தந்தை தனது பிள்ளைகளை தண்டிக்க வேண்டியிருக்கும்போது அது அவருக்கு ஒருபோதும் மகிழ்ச்சி அளிப்பதில்லை. ஜான் நாக்ஸ் ஒரு முறை கூறினார், தான் தனது பிள்ளைகளை ஒருபோதும் கண்ணீரின்றி தண்டித்ததில்லை என்று சொல்லுகிறார். எரேமியா கூறுகிறார், அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை.
உண்மையில் சர்வ வல்லவரின் தண்டனை மென்மையானதாக இருந்தாலும் கடுமையானதாக இருந்தாலும் தண்டனையில் மகிழ்ச்சி அவர் அடைவதில்லை. மாறாக மனிதன் தன் அறிவினத்தினால் ஏற்படும் ஆழ்ந்த துக்கத்திற்கு அவர் தம்மை உட்படுத்தி அதை குறித்து வேதனைப்படுகிறார் என்பதையே நாம் பார்க்கிறோம். பாவத்தின் மீதான கடவுளின் துக்கம். இந்த உண்மையின் முக்கியத்துவத்தை ஒரு கணம் நிறுத்தி சிந்திப்போம். தேவன் மென்மையான தண்டனைகளில் மகிழ்ச்சி அடையவில்லை என்றால் மனம் திரும்பாதவர்களின் நித்திய அழிவில் அவர் மகிழ்ச்சி அடைவது இன்னும் குறைவு. பாவியின் நரகமானது கடவுளுக்கு மகிழ்ச்சியின் ஆதாரம் அல்ல. இழந்தவர்களின் நித்திய வேதனை பரலோக அரங்கங்களில் கொண்டாடப்படுவதில்லை. இல்லை, ஒவ்வொரு எச்சரிக்கையும் ஒவ்வொரு அறிவுரையும் மனம் திரும்புதலுக்கான ஒவ்வொரு அழைப்பும் தேவனின் பழி வாங்குதலுக்கு பதிலாக இரட்சிப்புக்கான இயக்கத்தை வெளிப்படுத்துகிறது. அவருடைய சொந்த வார்த்தைகளை கேளுங்கள். அவை ஒரு ஆணையாக ஒலிக்கின்றன. தான் உயிரோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பாவியின் மரணத்தில் அவர் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஆனால் பாவி தன் வழியிலிருந்து திரும்பி பிழைக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம். இதைவிட தெளிவாக என்ன இருக்க முடியும்? தேவனின் மகிழ்ச்சி அழிவில் இல்லை, மீட்பில் உள்ளது. திரும்பி வரும் அந்நிய மகனை தகப்பன் முத்தமிடுவது, குற்றவாளியின் பாதங்களை கழுவுவது, கலகக்கார பாவியை அவரது மார்பில் அணைத்துக் கொள்வது, இதுவே தேவனின் மகிழ்ச்சி. நீதி திருப்தி செய்யப்பட வேண்டிய நியாய விசாரணையில் கூட மனந்திரும்புதலை ஏங்கும் ஒருவரின் துக்கத்துடனே இது காணப்படுகிறதாக இருக்கிறது. வேத வாக்கியத்தின் மொழியை கவனியுங்கள். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவைப் போலாக்குவேன்? உன்னை எப்படி செபோயிமை போல வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது.
கர்த்தரின் இருதயம் கருணையால் தூண்டப்படுகிறது, கோபத்தால் அல்ல. இதோ முடிவில்லாத தேவன் முடிவுள்ள படைப்புகள் மீது துக்கப்படுகிறார். ஆனால் மனம் திரும்புவதற்கு இடமளிக்க அவரது வல்லமையை தடுத்து வைக்கிறார். அவருடைய கோபாக்கினையை அவர் தடுத்து வைக்கிறார். நீண்ட பொறுமை அவரது அடையாளமாகும். பொறுமை, கட்டுப்பாடு மற்றும் இரக்கம் ஆகிய சர்வ வல்லவரின் குணத்தை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு பாவியின் நித்திய இழப்பு. ஆனால் தேவன் துக்கப்படுவதென்பது வெறுமனே பாவத்தின் மீது அமைந்த கருத்தாக்கம் அல்ல. அது பாவத்தால் மனிதர்களுக்கு ஏற்படும் இழப்பு மற்றும் துயரத்தின் மீது உள்ளது. இதோ நமது வசனத்தில் இரண்டாவது பாடம் இங்கே நாம் இவ்விதமாய் பார்க்கிறோம். ஒரு பாவி தவறி விடுகிற ஆசீர்வாதங்களை பற்றி துக்கப்படுகிறார். அவருடைய கட்டளைகளை அவர்கள் கைகொண்டு கீழ்ப்படிந்திருந்தால் அவர்களுக்கு கிடைத்திருக்க வேண்டிய சமாதானத்தையும் நீதியையும் பற்றி அவர் புலம்புகிறார். கலகத்தால் முன்னால் உள்ள பாழாக்குதல் என்னும் வெறுமையான தரிசு போல வாழ்க்கை மற்றும் துயரங்களை அவர் காண்கிறார். நமது கர்த்தராகிய இயேசு எருசலேமை பற்றி கூறிய வார்த்தைகளை சிந்தியுங்கள். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டிச் சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனையோ தரமோ உன் பிள்ளைகளை கூட்டிச் சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. இந்த உவமை மென்மையானது, மிகவும் நெருக்கமானது, பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆனால் மக்கள் மறுத்துவிட்டனர். அதுபோலவே சர்வ வல்லவர் தம்முடைய மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை காண்கிறார். நதியைப் போல பாயும் சமாதானம், கடலின் அலைகளைப் போல உருளும் நீதி, தேவனின் சமாதானம். இப்போது நமது வசனத்தின் முதல் உவமையை பற்றி சிந்திப்போம்.
உங்கள் சமாதானம் நதியைப் போலவும் இருந்திருக்கும். சமாதானம் நதியைப் போல இருப்பது என்றால் என்ன? ஒரு நதி நிலையானது, தொடர்ச்சியானது, ஜீவன் தருவது, உயிர் தருவது, எப்போதும் பாய்ந்து கொண்டிருப்பது. அது தொலைவில் உள்ள மலைகளில் ஒரு சிறிய ஓடையாக தொடங்கி மென்மையான சத்தத்துடன் கீழே பாய்கிறது. அது முன்னேறும்போது அது வலிமை மற்றும் ஆழத்தை பெறுகிறது. இறுதியாக ஒரு பெரிய வெள்ளமாக மாறி பள்ளத்தாக்குகளை வளப்படுத்துகிறது, ஆலைகளை இயக்குகிறது, உயிர்களை ஆதரிக்கிறது மற்றும் கடலில் அதன் இலக்கை அடைகிறது. இதுவே விசுவாசியின் சமாதானம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் சமாதானம் தொடர்ச்சியானது, சூழ்நிலைகளை பொறுத்ததல்ல. அது முதல் துன்பத்தில் மறைந்துவிடும். துன்பமாக இருந்தாலும் அதன் மத்தியிலே சமாதானம். அது தற்காலிக அமைதி அல்ல, மாறாக அது கடவுளுடன் ஒப்புரவாகுதலால் வரும் சமாதானம். இதுவே அப்போஸ்தலர் பவுல் விவரிக்கும் சமாதானம். பிலிப்பியர் 4:7 எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஒரு உண்மையான கிறிஸ்தவனின் அன்றாடக வாழ்க்கையை சிந்தியுங்கள். அவன் சோதனைகள், வறுமை, நோய், பரியாசம் மற்றும் துன்புறுத்தல்களை அனுபவிக்கிறான். ஆனால் இவைகளுக்கு மத்தியில் அவனுடைய சமாதானம் அசைக்கப்படாமல் எப்போதும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அவன் புயல்களுக்கு மத்தியில் பயமின்றி நடக்க அவனால் முடிகிறது. ஏனெனில் கர்த்தரின் கரம் அவனை தாங்குகிறது. அவனுடைய சமாதானம் மனிதர்களின் அளவுகள் அல்ல, அது சமுதாயத்தினுடைய நிலைப்பாடுகள் அல்ல, அல்லது உலக நிலையின் காரியங்களை பொறுத்ததும் அல்ல. இது நிரந்தரமானது, உறுதியானது மற்றும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலாக தேவனின் இறையாண்மையுள்ளது. சமாதானத்தின் புத்துணர்ச்சி. இந்த நதியின் புத்துணர்ச்சியை ஸ்பர்ஜன் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது தேங்கி நிற்கவில்லை. இது தொடர்ந்து புதிய ஓடைகளை, புதிய கிருபையின் வாய்க்கால்களை, கிறிஸ்துவின் கருணை மற்றும் வல்லமையின் புதிய தாக்கங்களை பெறுகிறது.
ஒரு நதி அதன் மூலத்திலிருந்து மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் சமவெளிகள் வழியாக பாய்ந்து செல்லும்போது வலிமையை பெறுவது போல, விசுவாசியின் சமாதானமும் கிறிஸ்துவுடனான தொடர்ச்சியான உறவு, அவருடைய வார்த்தையின் மீது தொடர்ச்சியான விசுவாசம் மற்றும் ஆவியின் புதிய செயல்பாடுகள் மூலம் வளர்கிறது, வலுவடைகிறது. இந்த தெய்வீக சமாதானத்தின் மாறும் அம்சத்தை விளக்குகிறது. இது ஒருபோதும் தீர்ந்து விடாது. இந்த நதியிலிருந்து எவ்வளவு பருகினாலும் அது ஒருபோதும் குறையாது. இன்றைய நிலைகளில் விட்டு நாளைக்கு குறைந்து போகாது. ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கும் வரை தொடர்ச்சியான புத்துணர்ச்சி, புதுப்பிக்கப்படுதல், ஆத்துமாவின் ஆவிக்குரிய மகிழ்ச்சி மற்றும் நிம்மதியின் நிரப்புதலை அனுபவிக்க முடியும். கடலின் அலைகளைப் போல நீதி. நதியின் உவமையை பற்றி சிந்தித்த பிறகு நாம் அடுத்த பகுதியை சிந்திப்போம். உங்கள் நீதி கடலின் அலைகளைப் போலும் இருக்கும் என்று இங்கு சொல்லுகிறார். இங்கு உபயோகப்படுத்துகிற உருவகம் மாண்புமிக்கது மற்றும் பரந்து விரிந்தது. கடலின் அலைகள் எண்ணற்றவை, வேறுபட்டவை, வலிமையானவை மற்றும் இடைவிடாதவை. அவை எல்லையற்ற நிலையில் இடைவிடாதல் செயல்படுகிறதாகவும் அளவிட முடியாத பரந்து விரிந்த அதனுடைய காரியங்கள் எப்பொழுதும் நிறைவேற்றுகிறவர்களாகவும் இருக்கின்றன. இதுவே விசுவாசிக்கு கிறிஸ்துவின் நீதி செயல்படுத்தும்படியான காரியமாக இருக்கிறது. இது பன்முகத்தன்மை கொண்டது. வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும், எல்லா பாவங்களையும், எல்லா குறைபாடுகளையும் நீக்கும்படியாக அது உள்ளடக்கியது. இந்த நீதி உள்ளார்ந்ததல்ல, புரியப்படுத்தப்பட்டது, மறைபொருளாகல்ல. கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல், பரிசுத்தம், இரக்கம் மற்றும் அன்பு நம்முடையதாக கருதப்படுகிறது. அவருடைய பரிபூர்ண வாழ்க்கை நம்முடைய குறைபாடுகளை மறைக்கிறது. அவருடைய நற்பண்புகள் நம்முடைய பாவங்களை ஈடு செய்கின்றன. இதை நடைமுறையாக சிந்தித்து பாருங்கள். குழந்தை பருவ பாவங்கள் அவருடைய பாவமற்ற உண்மையான வாழ்க்கையின் மூலமாக நீக்கப்படுகின்றன. எண்ணங்களின் பாவங்கள் அவருடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவப்படுகின்றன. பேச்சின் பாவங்கள் அவ்விதமாக அவருடைய கருணையுள்ள தேவ வார்த்தைகளால் கழுவப்படுகின்றன. இதயத்தின் பாவங்கள் அவருடைய பரிபூர்ண பக்தியின் கீழ் மறைக்கப்படுகின்றன. கிறிஸ்துவின் நீதி பல மடங்கு மனித குறைபாடுகளின் ஒவ்வொரு பரிமாணத்தையும் மறைக்கிறது, நீக்கிவிடுகிறது. கடலின் மேற்பரப்பை அலைகள் மறைப்பது போல அது செயல்படுகிறது. கிறிஸ்துவின் நீதியின் மாண்பு மற்றும் வல்லமை. இந்த நீதியின் மாண்பை இங்கு கடல் எவ்வளவு வலிமையானது, ஆழமானது, தடுக்க முடியாத போல கிறிஸ்துவின் நீதியும் ரட்சிக்க வல்லமையானது. அலைக்கு மேல் அலை தெய்வீக நீதியின் நித்திய கரையில் மோதுகிறது. தேவனின் நோக்கங்களை நிறைவேற்றும் அதே வேளையில் அவருடைய ஜனங்களின் பாவங்களை மறைக்கிறது. எதுவும் அதை எதிர்க்க முடியாது, எதுவும் அதை குறைக்க முடியாது. இது அதன் வலிமையில் மாண்புமிக்கது மற்றும் செயல்திறனில் இடைவிடாதது. இது விசுவாசிக்கு முழுமையான ரட்சிப்பையும் தேவனுக்குன்பாக அசைக்க முடியாத பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகிறது. விசுவாசிக்க அழைப்பு. இந்த மகிமையான உண்மைகளை வெளிப்படுத்திய பிறகு இங்கு ஒரு பாவியின் பக்கமாக நாம் தேவனின் பார்வை திரும்புகிறதை பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். விசுவாசம் என்பது வெறும் அறிவுசார் ஒப்புதல் அல்ல. இது நம்பிக்கை, முற்றிலும் ஒப்புக்கொடுப்பது, அர்ப்பணித்தல் மற்றும் கீழ்ப்படிதல் ஆகியவைகள் அடங்கியவை. இது ஒருவரின் ஆத்துமாவை முழுமையாக கிறிஸ்துவிடம் ஒப்படைப்பது, சுயநீதியில் முயற்சிப்பதை முற்றிலும் நிறுத்திவிடுவது மற்றும் அவர் மீது முழுமையாக சார்ந்து கொள்வது ஆகியவைகள் உள்ளடக்கியதாக இருக்கின்றன. விசுவாசிக்கும்படியான கட்டளை நதியைப் போல் பாயும் சமாதானத்தையும் கடலின் அலைகளைப் போல உருளும் நீதியையும் உள்ளடக்கிய வாக்குறுதியை கொண்டுள்ளது. இந்த இடத்தில் தேவன் சொல்லும் அவசரத்தை பாருங்கள். விசுவாசத்தில் தாமதிப்பது ஆபத்தானது.
சென்ட்ரல் அமெரிக்கா கப்பலின் கதை ஒரு கடுமையான எச்சரிக்கையாக உள்ளது. தாமதம் மீட்க முடியாத இழப்புக்கு வழிவகுக்கும். தவறான செய்தியை நம்பிய பயணிகள் இழந்து போவதைப் போல தயங்கும் பாவி ரட்சிப்புக்கான வாய்ப்பை ஒருவேளை அவன் இழந்து விடலாம். கடவுளின் அழைப்புக்கு பதிலளிப்பதில் தாமதிப்பதற்கு இடமே இல்லை. நித்திய அழைப்பு. ஓ பாவியே, இன்றிரவு கர்த்தர் உன்னை அழைக்கிறார். உனது கலகத்தால் அவரது இருதயம் துக்கப்படுகிறது. அவரது இரக்கம் உன்னை அரவணைக்க ஏங்குகிறது. அவரது நீதி உன்னை மறைக்க தயாராக உள்ளது. நீ கேட்டால், நீ கீழ்ப்படிந்தால் நதியைப் போல உன் சமாதானமும் கடலின் அலைகளைப் போல உன் நீதியும் உனக்கு இலவசமாக கொடுக்கப்படுகிறது. இது வெறும் தற்காலிக ஆறுதலின் வாக்குறுதி அல்ல, ஆனால் தேவனின் கிருபையின் நித்திய பரிசு. தேவனின் இரக்கம் அதற்காக காத்திருக்கிறது. ரட்சிப்பின் நேரம் இப்போதே, இப்போதே ரட்சணிய நாள், இப்பொழுதே அனுக்கிரக காலம். தேவனுக்கு ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்வாயா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். தேவன் இந்த சத்தத்துக்கு செவி கொடு. அவருடைய இரக்கமான கூக்குரலுக்கு நீ செவி கொடுத்து உன்னை தாழ்த்து அவருடைய கரங்களில் முழுமையாக உம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய கிருபைக்காக உன்னுடைய வாழ்க்கையில் நீ காத்திரு. அவருடைய கரங்களில் அடங்கியிருக்கிற ஒருவரும் இழக்கப்பட்டு போவதில்லை. ஏற்ற காலத்தில் உங்களை அவர் உயர்த்துகிறவராகவே இருப்பார். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.